ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் செவ்வாய்க்கிழமை கொழுக்கட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்மளுக்கு பச்சரிசி மாவு தான் வேணும். அது போக இந்த கொழுக்கட்டை எந்தெந்த மாதத்தில் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம், தை மாதம், மறந்தா மாசி, இந்த மாதிரி மூணு மாதத்தில் வந்து நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடுவோம். அது போக இதுக்கு வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்து அரிசியை ஊற வச்சு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் போது மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கடையில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவு பாக்கெட்டே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த கொழுக்கட்டை செய்யும் போது உப்பே வந்து சேர்க்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அது சேர்க்கறதுனால நம்மளுக்கு டேஸ்ட் எதுவுமே மாற போகிறதில்ல. பட் இருந்தாலும் அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நான் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இதில் வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்து நான் நாலு உருண்டையாக பிரித்து வச்சுருக்கேன். இது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வடிவம் செய்யலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடும்போது நிறைய உருவங்கள் வந்து அவங்க செய்வாங்க. அம்மி, ஆட்டாங்கல், பஞ்சாரம், விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூக்கூடை, அப்புறம் விறகு கட்டை, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து அவங்க செய்வாங்க. பட் நம்ம வீட்டில் செய்கிறதுனால அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு நாலு ஷேப் மட்டும் நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாமி கும்பிடும் போதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நாங்கள்லாம் போய் ஓடி போய் சாமி கும்பிட போவோம். அதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி அந்த சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி ஆகிடும். ஸோ அந்த டைம்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா தூக்கம் வந்துடும், தூங்கிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்கள், அதுக்காக வந்து உசுப்புவாங்க. ஆனால் அப்போவும் எனக்கு வந்து அந்த தூக்கம் விடவே விடாது. ஸோ அரையும் குறையுமா அந்த தூக்கத்தோடையே உட்காந்து ஆடிக்கிட்டே தூங்கி விழுந்து கேட்டுட்டு அந்த அனுபவம்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர், அதாவது ஏழு சட்டி, ஒம்பது சட்டி, பதினோரு சட்டி, அந்த மாதிரி நிறைய வந்து அந்த ஒத்தப்படையில் வந்து அந்த சட்டிகள்லாம் போட்டு அத்தனை ஃபேமிலி வந்து ஒன்றா சேர்ந்து உட்காந்து வந்து கும்பிடுவாங்க. ஆனால் என்னென்னா இதில் வந்து ஜென்ஸ் யாரையுமே விட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய கதைகள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க பெரியவங்களாம். எங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியாது. கொஞ்சம் நேரம் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டுட்டு புதன்கிழமை காலையில் ஸ்கூலுக்கு போகிறது இருக்குது பாருங்கள். அது அதுக்கு மேலே காலையில் எந்திரிச்சு டிஃபன் பாக்ஸ் நிறையா அந்த கொழுக்கட்டை, தேங்காய் அதெல்லாம் அமுக்கி எடுத்துட்டு கிளாஸ் ரூம் போய் உட்காந்து டேபிள் மேலே வச்சு அந்த டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அப்படியே ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிடுவோம். அதுலேயும் அந்த நீளமானது தான் எனக்கு, விளக்கு உனக்கு, உருண்டை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு எடுத்து நல்லா உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ரொம்பவே மிஸ் பண்ணுறோம்.
ஏன்னா அப்போல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், அப்போ பழகுன விதங்களே வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ இருக்கிறது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டு தான். ஏன்னா இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்துட்டு பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க அப்படின்றது நமக்கே தெரிய மாட்டேது. இது ஒரு உலகம், அது ஒரு உலகம்ன்ற மாதிரி இருக்குது இப்போலாம். நம்ம உண்மையிலே அது வந்து போன ஜென்மமோ இது வேறு ஜென்மமோ அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு யோசிக்க வைக்கிது. சரி வாங்க, இப்போ நம்ம கொழுக்கட்டை எல்லாமே உருட்டி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி தான் கொதிக்க வைக்கணும். இது வந்து நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கெலாம் எப்படி உல வைப்போம் அதே மாதிரியே நீங்கள் வந்து நிறைய தண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும். நான் வந்து ஒரு நாலு செம்பு தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொழுக்கட்டையை சேர்த்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அது பாருங்கள் கொழுக்கட்டை வந்து மேலே எலும்பி வருது. ஸோ அந்த மாதிரி வரும்போது அடுத்து சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்க்கணும். அதனால் கொஞ்சம் மெதுவாகவே அது வர வர நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மாவு கொஞ்சமாக சேர்த்துருக்கறனால எல்லாத்தையும் ஒரே சட்டியில் நான் வந்து சேர்த்துட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து அளவு அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு தடவையாக போட்டு எடுத்தோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ஒன்றா வந்து சேர்த்தாச்சு. எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி ஒன்று எடுத்துக்கலாம். கரண்டியில் அந்த காம்பு பக்கெட்டு வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விடணும். இந்த மாதிரி கலந்து விடும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கிண்டிட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த மாவு வந்து பொங்கி வரும், அந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம். ஸோ அந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ வந்து கிண்டி விடணும். ஏன்னா பச்சரிசி மாவுன்றதுனால கீழே கொழுக்கட்டை எல்லாமே ஒன்றா சேர்ந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி பொங்கி வர டைமில் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து பர்ஃபெக்டாக வெந்து கிடச்சிடும். ஸோ இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே வெந்ததுனால தான் மேலே இந்த மாதிரி மிதந்து வருது. ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மட்டும் டைமே பார்த்துக்கோங்க. ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம் தாராளமாக. எட்டு நிமிஷத்துக்கு மேலே வேகணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக ஒரு ஒரு கொழுக்கட்டையும் தனித்தனியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்தனால தான். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டிலேயே ஒரு சூப்பரான அருமையான செவ்வாய்க்கிழமை சாமி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த கொழுக்கட்டையை மிஸ் பண்ணுறீங்களா? நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது உங்களோட அனுபவம்லாம் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ கொழுக்கட்டையுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது கூட தேங்காய் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சொல்லவே முடியாது. இத்தனைக்கும் நம்ம வந்து உப்பு இல்லாமல் அந்த மாதிரி தான் செய்கிறோம். ஆனால் இந்த இதில் வந்து இருக்கிற டேஸ்ட் வந்து எதுலேயுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ நான் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி வந்து நானே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டேன். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கொழுக்கட்டையோடு விட்டுறாதீங்க. இந்த பால் இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதை வந்து அவங்க பால்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதையுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எல்லோரும் வந்து அதை வந்து அந்த தேங்காய் எடுத்த சிரட்டையிலே ஊற்றி ஊற்றி எல்லாருமே வந்து குடிச்சிடுவாங்க. அதே போக இந்த கொழுக்கட்டை எதுவுமே வேஸ்ட் பண்ணவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. மீதி கொழுக்கட்டை இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து சாயந்தரம் வரையும் பார்ப்பாங்க. சாப்பிட முடிஞ்ச வரை சாப்பிட்டுட்டு முடியலை அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து மண்ணில் வந்து குழி தோண்டி புதைச்சிடணும். ஆம்பளை ஆளுக கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்றதை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.